ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு பாபாவை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம மைதா இல்லாமல் சுகர் இல்லாமல் கோதுமை மாவில் பிரெட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான இந்த வீட் பிரெட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் மில்க் பவுடர் ஆட் பண்ணுறதுனால. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்க்குறேன். நீங்கள் பட்டர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கப் அளவுக்கு வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா மில்க் பவுட்ரு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் மில்க் சேர்த்திக்கலாம். அதாவது பிளான்ட் பேஸ்ட் மில்காக கோகனட் மில்க் அல்லது பாதாம் மில்க் அல்லது லோ ஃபேட் மில்க் இது மாதிரி ஒரு கப் எடுத்து வார்ம் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டருக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கையில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து லைட்டாக மாவோ அல்லது ஆயிலோ சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி சாஃப்டாக வர மாதிரி நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ஒன்றரை அல்லது ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். பிசைஞ்ச மாவு வந்து டபுள் ஆகும் ஈஸ்ட்டு சேர்த்திருக்கனால. இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு டூ ஹவர்ஸ் அல்லது அதுக்கு மேலே கூட கொஞ்சம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் முன்ன பின்ன ஆகலாம், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு, எனக்கு நல்லா டபுள் ஆயிடுச்சு மாவு. இப்போ இந்த மாவை இது மாதிரி நம்ம லைட்டாக கையிலையோ அல்லது பூரி தேய்க்கிற இந்த ரோலரை வச்சு லேசாக நம்ம வந்து ஃப்ளாட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம், லைட்டாக அப்படி தேய்ச்சி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை வந்து ஒரு எண்டில் இருந்து கடைசி எண்டு வரைக்கும் நம்ம ரோல் பண்ணிகிட்டே வரணும். ஸோ அப்படி ரோல் பண்ணிட்டு வரும்போது அந்த சைடில் ஃப்ரண்ட்டில் எல்லாமே ஜாயின் பண்ணி விட்டுட்டே ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸோ இது மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறம் இந்த லோஃப் பேனில் வந்து நம்ம இந்த மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த லோஃப் பேனில் நான் லைட்டாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ரெடி பண்ண மாவை இது மாதிரி நம்ம உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் வச்சதுக்கப்புறம் திருப்பவும் நம்ம இந்த லோஃப் பேனை கவர் பண்ணி வார்ம் பிளேஸில் வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அல்லது ஒன் ஹவர் கூட ஆகலாம். மாவு திருப்பவும் நல்லா டபுள் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த லோஃப் பேனோட லிட்லேயும் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டவல் போட்டு கவர் பண்ணி வைக்கிறேன்.
இப்போ ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்டத்தட்டவே எனக்கு ஆயிடுச்சு டபுள் ஆகிறதுக்கு. இப்போ நம்ம அதை பார்க்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் மில்கோ அல்லது மெல்டட் பட்டரோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஓடிஜியில் எடுத்து வைக்க வேண்டியதான். அதுக்கு முன்னால் ஏதாவது சீட்ஸோ அல்லது நட்ஸோ நம்ம அதுக்கு மேலே வந்து லைட்டாக தூவி விட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எள் இருந்தால் அது தூவலாம், அல்லது மற்ற seeds, pumpkin seeds, chia seeds, இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் மேலே வந்து தூவி விடலாம். நான் இப்போ மெல்டட் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஓட்ஸ் வந்து மேலே தூவி விடுறேன். இப்போ ஓடிஜியில் நம்ம வச்சுக்கலாம். ஓடிஜியில் ஒன் நைன்ட்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சா போதும். பாருங்கள், நான் வச்சு எடுத்துட்டேன். ஸோ ரொம்ப சூப்பரான கோல்டன் ப்ரௌன் கலரில் வீட் பிரெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மெல்டட் பட்டர் அப்ளை பண்ணுறேன். அப்போ தான் ப்ரெட்டோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்ச இந்த ப்ரெட்டை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ரெட்டு செய்யும் போதே பார்த்திங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஓடிஜி இல்லை அப்படின்னா ஸ்டவ்வில் நீங்கள் ஹெவியான ஒரு பேன் வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு இந்த லோஃப் பேனை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி சிம்மில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கனாலே ப்ரெட்டு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். என்னென்னா கலர் மட்டும் கொஞ்சம் லைட் கலராக நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ப்ரெட்லேருந்து ரெண்டு ஸ்லைஸ் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம நட்ஸ் அல்லது சீட்ஸ் போட்டு நம்ம டாப்பிங் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக அது இருக்கும். அல்லது ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் இதை ஸ்நாக்ஸுக்கு பதிலாக கொடுக்கலாம். இதுக்கு மேலேயே நீங்கள் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் பனானா வைக்கிறேன், நீங்கள் ஆப்பிள் இது மாதிரி கூட வச்சுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.